ஒரு முறை கருடன் என்ன பண்றாரு அப்படின்னா, சுமுகன் அப்படின்ற ஒரு பாம்பை துரத்திக்கிட்டு வர்றார். சுமுகன்ற பாம்பு ரொம்ப வேகமா வந்து பகவானுடைய காலை சுத்திக்கிச்சு. ஏன்னா பகவானுடைய காலை சுத்திக்கிட்டா என்ன பண்ண மாட்டார் கருடன், வந்து தொடமாட்டார் அப்படின்ற எண்ணத்துல காலை சுத்திக்கிச்சான். சுத்தின பின்னாடி கருடனுக்கு ஒரே பசி. வந்தவர் என்ன பண்றாரு, அந்த பாம்பு பக்கத்துல போறாரு. பகவான் சொல்லிட்டாரு, ஏய் தொடக்கூடாது, என் காலில் ஆசிரியம் எடுத்தது தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு கோவம் வந்துருச்சு கருடனுக்கு. அது என்னுடைய உணவை கொடுக்குறீங்களா இல்லையா கேக்குது. இல்லப்பா அப்படிலாம் கொடுக்க முடியாது, அது என்கிட்ட சரணாகதி பண்ணிருக்கு, நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பசி வந்துடுச்சான் கருடனுக்கு. கருடனுக்கு பசி வந்தா பத்தும் பறந்து போயிடும்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அது போல கருடனுக்கே அந்த நிலைமை. கோவம் வந்துருச்சு கருடனுக்கு. ஏன் சுவாமி, உங்களை இத்தனை வருஷமா உங்களை உங்க ஃபேமிலி மொத்தத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் ஃப்ரீயா மேல தூக்கிட்டு டூர் சுத்திட்டு இருக்கேன் எல்லா இடத்துக்கும், எனக்கு காட்ட வேண்டிய நன்றி நீங்க தான், நீங்க ஒரு பாம்பு கூட எங்களை கொடுக்க முடியாத, ஒரு சாப்பாடு என்ன கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டாராம். கோவப்பட்டுனே பகவான் சொல்றாராம், என்னது நீ என்னை தூக்கிட்டு போயிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்ணாரு, அன்னைக்கு ஒரு சின்ன தன்னுடைய சுண்டு கட்ட வரல வச்சு அமுக்குறாரு. கருடனால மேல எந்திரிக்கவே முடியல. அதுக்கப்புறம் தான் பகவான் சொல்றாரு, உண்மையில கருடனை சேர்த்து தூக்கிட்டு போற பகவான் தானே. பார்த்தா மேல பகவான் உட்கார்ந்து இருக்க மாதிரி இருக்கு, ஆனா என்ன பண்றாரு பகவான், கருடன் கீழ இருந்து கருடன் என்ன பண்றாரு, அவர் தான் சேர்த்து தூக்கிட்டு போக வேண்டியதா இருக்கான். ஸோ அதனால இந்த உலகத்துல நாம் நினைச்சிட்டு இருக்கோம் நாம் தான் எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் உண்மையில எல்லாத்தையும் தாங்குறவர் அவர் ஒருத்தர் தான் அப்படின்ற விஷயத்தை நான் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து நான் வெளில வந்துடலாம். ஏன்னா கிருஷ்ணர் சொல்றாரு, ஒருவனுக்கு வாழ்க்கையில அமைதி வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் தான், நான் தான் பண்ணணும், நான் தான் பண்ணணும், இல்ல எல்லா இடத்துலயும் நான் தான், என்னதான் முக்கியத்துவம் நினைச்சிட்டு இருக்கோம். நான் எல்லாம் நடக்கவே நடக்காது, நான் தான் இருக்கும், நான் தான் பண்ணணும், நான் தான் பண்ணணும். கிருஷ்ணர் சொல்றாரு, போக்தாரம் யஜ்ய தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் கியாத்வா மாம் சாந்தி மிருச்சதி. யார் ஒருவன் என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிறானோ அவன் என்ன பண்றான், ரொம்ப சாந்தம் அடைஞ்சிடறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது புரியாத வரைக்கும் நம்ம லபோதிபோ லபோதிபோ அடிச்சுட்டே இருக்க வேண்டியதான். புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணர் பார்த்துப்பார் அப்படின்னு நினைச்சுக்க போறோம். சோ அதான் இங்க சொல்றாரு.